ஹாய் ஹலோ வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher பத்து தொண்ணூத்தஞ்சு 14 feet வண்டி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க eicher பத்து தொண்ணூத்தஞ்சில் 14 feet இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிளாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பத்து தொண்ணூத்தஞ்சில் 14 feet single ஓனரோட இருக்குது. உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல 14 feet கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. 14 feet thotti ரெடியாக இருக்குது. அது உங்களுக்கு வந்து தொட்டி வந்து ஏற்றி கொடுத்துருவாங்க வண்டியில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆறு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோடைய இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு தருவாங்க. நெகசிபிள் தான், கண்டிப்பாக வாங்க. ரேட்டெல்லாம் முன்ன பின்ன பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களுக்கு திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.